முதல்ல எடுத்த உடனே நம்ம வீட்டு பூஜை ரூமை வந்து யார்கிட்டயுமே காட்டவே கூடாது. நம்ம வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட நம்ம வீட்டு பூஜை ரூம், அதாவது நேரில் சொல்கிறேங்க, அந்த வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கடவுள் சிலை, நம்ம வீட்டில் ஃபோட்டோஸ், நான் எப்படி பூஜை ரூமை வச்சுருக்கேன் பாருங்கள், நான் என்ன மாதிரி வழிபட்டுட்டு இருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட அந்த மாதிரி காட்டக்கூடாது. அது வந்து நீங்கள் சுமங்கலி பூஜை, அப்புறம் வரலட்சுமி பூஜை, இந்த மாதிரி நீங்கள் கொலு வச்சுருக்கீங்க, அந்த மாதிரி நேரம் ஓகே. ஆனால் வர நேரம் ஃபுல்லாக அந்த பூஜை ரூமை திறந்து திறந்து அவங்க கிட்ட காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து வாங்கின நகைகள் ஏதாவது நம்ம வீட்டில் ஏதாவது ஜுவல்ஸ் வாங்கியிருப்போம் அப்படின்னா, இது போன மாதம் வாங்கினேன், இது இந்த வாரம் வாங்கினேன், அடுத்த வாரம் இதெல்லாம் நான் வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் வர்றவங்க கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்த நம்ம வந்து சாதாரணமாக அவங்க கிட்ட காட்டணுங்கிற நல்ல எண்ணத்தோடி காட்டுறது வந்து நமக்கு அது நெகட்டிவாக திரும்பிடும். அதுவும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து அதை சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவங்க ஓகே, இவங்களுக்கு கிடைச்சிருக்கு, நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து என்ன இவ்வளோ தூரம் இவங்க எப்படி